Welcome to Sanjana samayal. இன்றைக்கி காலையில் வந்து நான் மக்ரூனி தான் செஞ்சுருந்தேன். பசங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு முட்டை மட்டும் போட்டு செஞ்சு கொடுத்துருந்தேன் நான். அப்புறம் வந்து மதிய லஞ்சுக்கு வந்து கீரை பொரியல், அவரைக்காய் சாம்பார், அப்புறம் வடித்த சாதம் தான் செஞ்சுருந்தேன் நான். வெளியில் விறகடுப்பில் தான் சமைச்சிருந்தேன். சிறுகீரை இது, சரி பொரியல் பண்ணால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். அப்புறம் இந்த பொரியலும் சைட் பை சைடாக ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் மதியம் லஞ்சு முடிச்சுட்டு செடியில் பூவெலாம் இருந்து பறிக்காத இருந்தது சொல்லிட்டு பறிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து டிசம்பர் பூ பறிச்சிட்டு இருந்தேன் நான். இது வந்து டிசம்பர் மாதமே முடிஞ்சிருச்சு. ஆனால் இது வந்து ஜனவரி மாதமும் பூத்துட்டு தான் இருக்குது. டிசம்பர் மாதம் அப்போ வந்து பூக்கலைன்னு இது வந்து டார்க் ரோஸு. அப்புறம் வந்து ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் தான் பூத்து இருந்தது. அது வந்து தினைக்கும் ஒரு 2 பூ இல்லை 3 பூ அவ்வளோதான் பூக்கும், அதுக்கு மேலெலாம் பூக்காது. ஒயிட் கலர் செடி வந்து அம்மா வீட்டில் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் வீடியோவில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. வீடியோ எடுத்திருந்தேன், பட் அந்த கிளிக் எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.